இத்தனை தேவாலயங்கள், இத்தனை பள்ளிவாசல்கள், இத்தனை கோயில்கள், உங்கள் ஜெபம், உங்கள் பூஜை, உங்கள் தொழுகை, உங்கள் அழுகை ஒரு அடி ஒரு அங்குலம் மலையை வளர்த்து காட்டுமா? நீ வெட்டிக்க, உன்னை காப்பாற்றுவதற்கு எவனும் இல்லை. எத்தனை ராமர் கோயில் திறந்தாலும் நீ சாவது சாவது தான். ராமர் கோயில் கட்டி திறந்திருக்காரா இல்ல திறந்துட்டு கட்டுறாரா? உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க சோனியா காந்தியின் சின்னத்தம்மக்க, பெரிய தம்மக்க, அவங்க பெரியம்மா மக்க, பொண்ணோடு போர் பொண்ணெடுத்தோர், அவர்களுக்கு பேரன் பேத்திகள், அப்புறம் மோடியுடைய மாமன் மகன்கள், சித்தப்பா மக்கள், அமித்ஷாவுடைய அத்தமயங்கள், அவர்கள் அவர்களெல்லாம் உங்களுக்கு உறவினர்கள், நாங்கள் அந்நியர்கள். இந்தி உங்களுக்கு தேசிய மொழி, தமிழ் உங்களுக்கு அதான் தமிழ். இந்துவாக இருந்து தமிழரானீர்களா இல்ல தமிழராக இருந்து இந்துவானீர்களா? நீங்கள் கிறித்தவர், கிறித்தவர் நீங்கள் தமிழரானீர்களா இல்ல தமிழர்கள் நீங்கள் கிறித்தவத்தை ஏற்றீர்களா? இஸ்லாமியராக இருந்து நீங்கள் தமிழரானீர்களா? தமிழர்கள் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றீர்களா? மனச்சான்றை தொட்டு அல்லாமலே ஆணை, கர்த்தர் மேலே ஆணையாக, பகவான் கிருஷ்ணர் மேல இல்ல உங்க ராமர் மேலே ஆணையாக சொல்லுங்க, நீங்க எது இதுல உண்மை? நீங்கள் நிலத்தை இழந்தீர்கள் என்றால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தீர்கள் என்றால் இனத்தை இழப்பீர்கள். எனவே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். அப்படி பேரன்பு கொண்டு காதலிப்பதால் தான் இந்த பூமியே நம் சாமி என்று உங்கள் பிள்ளைகள் இங்கே பேசிக் கொண்டு இருக்கிறோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் உன்னை மகனே மகளே என்று உச்சி முகந்து சீராட்டி பாராட்டி வளர்த்த உன் தாய் அவள் கூட நீ செத்து போனால் பிணம் என்று விட்டு விட்டு போகிறாள். பத்து மாதம் உன்னை கருவறையில் சுமந்ததாய் கைவிட்டு விட்டார். ஆனால் நீ செத்த பிறகு, பிணமாக நிராகரிக்கப்பட்ட பிறகு இந்த பூமி தாய் வா மகனே வா மகளே என்று தன் வயிற்றுக்குள் மறுபடியும் கருவறைக்குள் ஏந்தி கொள்பவள் இந்த பூமி தாய் தான். சான்று என் தம்பி என் தாயின் கருவறையில் வந்து எவ்வளவு தூரம் போயிட்டான். ஆனால் இன்று இந்த பூமி தாயின் கருவறையில் மறுபடியும் போய் தஞ்சம் புகுந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதனாலே இந்த பூமியை பேரன்பு கொண்டு நேசியுங்கள்ங்கிறார். நீ எப்படி பார்த்தாலும் நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நீ இந்த இடத்துல கண்ணு முன்னாடி பார்க்கிற எல்லாம் யாரு தந்ததுன்னு மட்டும் சொல்லு.
இந்த ஒலி வாங்கி, இந்த ஆடை, இந்த சட்டை, இந்த ஷூ, இந்த மேடை, இந்த இது, நீ பார்க்கிற கட்டடம், இந்த விளக்கு. தம்பி, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் விட்ட சந்திராயன் செய்யற அந்த சந்திராயன் செய்யறதுக்கு உலகம் தந்தது யார்? எரிகணை விடுகிறாய், ராக்கெட் விடுகிறாய், கப்பல் ஓட்டுகிறாய், விமானத்தை விடுகிறாய், பறக்க விடுகிறாய். அதற்கெல்லாம் மூலப்பொருளை தந்தவள் யார்? இந்த தாய் தான். தங்கம், வெள்ளி, வைரம், பொண்ணு, மணி, மாணிக்கம் எல்லாம் இவள் போட்ட பிச்சை அவனுக்கு, இவ தந்ததுதான். விண்ணை உரசும் இந்த கட்டடங்கள், அதற்கு எல்லா மூலப்பொருளையும் கட்டுற கம்பி, சல்லி, சிமெண்ட், சுண்ணாம்பு, கல்லு எல்லாம் இவ போட்ட பிச்சடா. எல்லாம் தந்தவளுக்கு நீ தந்தது என்ன? அந்த செல்போனை வச்சு thirteen G, eleventeen G, fourteen ஜின்னு பேசிட்டு, அதுக்கு பொருள் தந்தவளும் அவதான். எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ தந்தது நோய், நோய். சூழியலின் தாய் வங்காரி மாத்தாய் சொல்றார், இந்த உலகத்தில் நடக்கிற போர் சண்டையெல்லாம் காரணம் எல்லை விரிவாக்கமும் வள வேட்டையும் தாண்டா, வள சுரண்டலும் தாண்டா இத்தனை போர்களுக்கும் காரணம்ங்கிற. இந்த இஸ்ரேல்காரன் வந்தான், பால வழி இல்லாம நிக்கிறானேன்னு பாவப்பட்டு பாலஸ்தீனக்காரன் இந்த பாலைவனத்துல கொஞ்சம் இடம் கொடுத்தான். எங்க ஊர்ல சொல்லுவான், நரிக்கு இடம் கொடுத்தீங்கன்னா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும்னு. இருந்துட்டு போட்டும் பாவம்னு மொத்த நாட்டையும் தனதாக்க அடிக்கிறான். ஈழத்துல நம்மளை சிங்களம் அடிச்ச மாதிரி அங்க அடிக்கிறான். குண்டை தூக்கி போடுறான். யார் மேல? உன் தாயின் தலை மேல, உன் தாயின் மார் மேல, உன் தாயின் இதயத்தின் மேல, உன் தாயின் ஈரக்குளம் மேல போடுறான்டா குண்டை. இவள் உன் தாய். இன்னும் புரிஞ்சுக்கல. உன்னை பெற்றவள் உன் தாய், அந்த தாயை பெற்றவள் இந்த பூமி தாய் என்பதை நீ மறந்து விடுகிறாய். உன் தாயின் முளைமார்பிலிருந்து பால் போல பூமி தாயின் மலைமார்பிலிருந்து அருவி, அருவியிலிருந்து ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிரிலிருந்து வாழ்க்கை. இவனையா மலை மலை என்று கத்தி கொண்டிருக்கிறான் என்று. ஒரு நாட்டின் மலை வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டாதேன்னு ஏன் சொல்றோம்? மூவாயிரம் அடி அதன் உயரம், அதற்கு மேலே முன்னூறு அடி உயர்ந்த மரங்கள். சூரிய வெப்பத்தில் கலநீர் நீராவி ஆகி மேலே குளிர்ந்து வந்து மேகமாக வாரி காற்று தள்ளி கொண்டு போகும்போது அதை தடுத்து நிறுத்தி பூமிக்கு மழையாக திருப்புவது, கொண்டு வருவது மலையும் அதன் மேலே அடர்ந்து வளர்ந்திருக்கிற மரங்களும் என்கிற உயிரியல் அறிவியல் தெரியாத நீ வாழ்ந்தால் என்ன, செத்தால் என்ன, ஒண்ணும் இல்லை.
சரி, இந்த மண்ணை வெட்டிட்ட, துறைமுகம் போட்ட, இந்த மண்ணை வெட்டிட்ட, மாளிகை கட்டிட்ட, இந்த மண்ணை வெட்டிட்ட, ரோடு போட்ட, ரோடு இருக்கும், வீடு இருக்கும், வேற உனக்கு வாழ்றதுக்கு என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ரோட போட்டா வேகமா போயிடலாம். போய் என்ன புடுங்குவ? சீரியல் பாப்ப, சினிமா பாப்ப, வேற என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? நீ வேகமாக போவது வீட்டுக்கு அல்ல, சுடுகாட்டுக்கு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். என் பாட்டனும் தாத்தனும் எனக்கு வங்கியிலே பணம் வைக்கல, விலை உயர்ந்த மகிழ்வுந்து கார்களை வாங்கி வீட்டு வாசல்ல நிறுத்தல, விண்ணை தொடும் மாளிகைகளை கட்டி வைக்கல. ஆனால் மலையை மலையாக வைத்தான், ஆறை ஆறாக வைத்தான், ஏரியை ஏரியாக வைத்தான், குளத்தை குளமாக வைத்தான், மரங்களை அப்படியே வைத்தான். அண்ணா, நீ உன் பிள்ளைக்கு என்ன வச்சுட்டு போக போற? இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீ போத்தலில் தண்ணி குடிச்சியா? இல்ல போத்தலில் தண்ணி குடிக்கிற நிலைமை வரும் என்று கற்பனை செய்தியா? சொல், கற்பனை செஞ்சியா? இன்னைக்கு நீ போத்தலில் குடிக்கிறாய், இன்னும் இருபது ஆண்டு கழித்து எதை குடிப்பாய்? எங்கிருந்து வரும் தண்ணி? எங்கே இருந்து வரும்? ஆள் குழாய் கிணறு போடுகிறாய், நீரை உறிஞ்சுகிறாய், வேகமாக உள்ளே குழாயை விட்டு நீரை உறிஞ்சுகிறாய். ஆனால் இந்த மரங்களின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று உனக்கு அறிவு இருக்கிறதா? இந்த செடி கொடி புல்லு பூண்டுகளின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று சிந்தித்திருக்கிறாயா? நீ ஐநூறு அடி ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி எடுத்து விட்டால் இந்த மரங்கள் தன் உணவு தேவைக்கு நீரை எங்கிருந்து எடுக்கும்? எதை பற்றியாவது நீங்க கவலைப்பட்டதுண்டா? என்னைக்காவது சிந்தித்ததுண்டா? தண்ணீர் மனிதனுக்கு மட்டுமான தேவையா? உலக உயிர்களின் உயிர் தேவை என்பதை நீ உணரவில்லையா? உனக்கு போத்தலில் கிடைக்கிறதே மற்ற உயிரினங்களுக்கு எங்கு கிடைக்கும் என்ற சிந்தனை ஏன் வரல? ஏன் வரல? கோடிக்கணக்கான உயிர்களின் உடமையான இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது என்று நீ எப்படி எண்ணிக்கொண்டாய்? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமை எவன் கொடுத்தான்? மணலை நீ உருவாக்க முடியுமா? மலையை நீ உருவாக்க முடியுமா? பிறகு எப்படி அழிக்கிறாய்? எப்படி அழிக்கிறாய்? எப்படி அழிக்கிற? மரங்களை வெட்டி விட்டாய், நான் நட்டு வச்சு வளர்த்து விடுவேன், சரி. நீரை உறிஞ்சி வித்து விட்டாய், நான் தேக்கி வைத்து விட்டு செத்து போவேன், சரி. ஆனால் மலையை மணலை எவன் உருவாக்குவது? எவன் உருவாக்குவது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்? எது வளர்ச்சி? இத்தனை தேவாலயங்கள், இத்தனை பள்ளிவாசல்கள், இத்தனை கோயில்கள், உங்கள் ஜெபம், உங்கள் பூஜை, உங்கள் தொழுகை, உங்கள் அழுகை ஒரு அடி ஒரு அங்குலம் மலையை வளர்த்து காட்டுமா? நீ வெட்டிக்க, வெட்டிக்க. நீ இது விட்டலாச்சாரியார் படமில்லையின் உடன் பிறந்தார்களே, ஒரு மந்திர கொலை வைத்து மலையை வளர்ந்து விடு என்றால் வளர்வதற்கு செத்தாய். மலையற்ற நிலம் பாலைவனம், எந்த உயிரினும் வாழ்வதற்கு வாய்ப்பற்ற நிலமாக உன் தாய் நிலம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ எச்சரித்து விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு எவனும் இல்லை. எத்தனை ராமர் கோயில் திறந்தாலும் நீ சாவது சாவது தானே. ராமர் கோயில் கட்டி திறந்திருக்காரா இல்ல திறந்துட்டு கட்டுறாரா? சிரிக்காத, உண்மையிலே கட்டி முடியல. ஒரு தளம் கட்டிருக்குது. நான் சொன்னேனே இருபத்தி நாலு தேர்தல் அப்ப திறப்பாருன்னு, சரியா திறக்கிறாரு. ஒரு தளம் தான் கட்டியிருக்கு, மேல கோபுரம் அது செட்டு. இப்ப திறந்துட்டு கட்டுவார். உன்னை எங்க உண்டி தொலைக்கிறது? நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், என் அருமை பெற்றோர்கள்ட்ட, தம்பி தங்கைகள்கிட்ட, உங்களை நீங்க நல்லா கற்றறிந்த சான்றோர்கள் இருக்கிற மாவட்டங்கிறாங்க. உண்மையிலே நீங்க நல்லா சிந்திச்சு பார்ப்பீங்களா? எல்லாத்தையும் யோசிப்பீங்களா? உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க சோனியா காந்தியின் சின்னத்தம்மக்க, பெரிய தம்மக்க, அவங்க பெரியம்மா மக்க, பொண்ணோடு போர் பொண்ணு எடுத்தோர், அவர்களுக்கு பேரன் பேத்திகள், அப்புறம் மோடியுடைய மாமன் மகன்கள், சித்தப்பா மக்கள், அமித்ஷாவுடைய அத்தமயங்கள், அவர்கள் அவர்களெல்லாம் உங்களுக்கு உறவினர்கள், நாங்கள் அந்நியர்கள். இந்தி உங்களுக்கு தேசிய மொழி, தமிழ் உங்களுக்கு அதான் அதான் தமிழ். எனக்கு ரொம்ப மன வலிக்கும், தெரியாம இந்த கூட்டத்தில் வந்து பிறந்துட்டியடா சீமா அப்படின்னு. நாய் நிறையா இருந்தா கூட நான் வீட்டில் சுதந்திரமா போய் நக்கி திண்டு செத்துருக்கலாம்டா, இவங்களோட பிறந்ததுக்குன்னு கூட தோணும். என்ன செய்யுது, கூட பிறந்துட்டு விட்டுட்டு போக முடியல. ஒன்று கேட்குறேன் உங்ககிட்ட, சொல்லுங்க, நீங்க இந்து, இந்துவாக இருந்து தமிழரானீர்களா இல்ல தமிழராக இருந்து இந்துவானீர்களா? நீங்கள் கிறித்தவர், கிறித்தவர் நீங்கள் தமிழரானீர்களா இல்ல தமிழர்கள் நீங்கள் கிறித்தவத்தை ஏற்றீர்களா? இஸ்லாமியராக இருந்து நீங்கள் தமிழரானீர்களா? தமிழர்கள் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றீர்களா? மனச்சான்றை தொட்டு அல்லாமலே ஆணை, கர்த்தர் மேலே ஆணாக, பகவான் கிருஷ்ணர் மேல இல்ல உங்க ராமர் மேலே ஆணையாக சொல்லுங்க, நீங்க எது இதுல உண்மை?